என்னடா ஒருத்தன் இங்க மழையில பத்துன்னு கிடக்குற, யாருமே இல்லையாடா? அக்கம் பக்கம் வாடா போலாம், நான் உன்னை கூத்து போறேன்டா, பாத்துக்கிறேன் உன்னை வா. ஃபர்ஸ்ட் குளிடா, மழையில நனைஞ்சு சேரும் சகதியா கிடக்குற. சரி ஏதாவது செஞ்சு போடுவோம். காய் சாப்பிட்டானா இல்லையான்னு தெரியல, காய்கறி எல்லாம் வாங்கின்னு போய் செஞ்சு போடுவோம் சாப்பாடை. இந்த கறியும் சேர்த்து செஞ்சா நல்லா இருக்கும். எனக்கும் பசிக்குது, சீக்கிரம் ஆயிடுச்சுன்னா சீக்கிரமா சாப்பிட்டுடலாம். ஆ டேஸ்ட் ஒரு அளவு நல்லா தான் இருக்கு, நல்லா தான் இருக்கு. டேஸ்ட் சாப்பிட்டு பாருடா தம்பி. அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா, இது மாதிரி யாருமே என்ன பார்த்துக்கிட்டது இல்லைண்ணா, ரொம்ப நன்றி. இது எந்த இடம் ஏதுனே தெரியல, ரோடு மாதிரி இருக்கு. நம்ம வீட்டை காட்டை விட்டு வீட்டுக்கு எங்கேயோ வந்துட்டோம். ஐயோ காப்பாத்துங்க, யார் அது காப்பாத்துற குரல் கேக்குது? டேய் யாரா இவனை அச்சு போட்டு போனது? ஐயோ வாடா வாடா டேய், நான் உன்னை காப்பாத்துறேன்டா, சீக்கிரம் வாங்க ஆம்புலன்ஸ். ஐயோ டாக்டர் இவனை எப்படியா காப்பாத்திடுங்க டாக்டர். அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா என்னை காப்பாத்துனதுக்கு. ஐயோ என்ன ஆகுமோ ஏதாகுமோ தெரியலையே. இவங்க சொந்தக்காரங்க எங்க இருக்காங்க பார்த்து கண்டுபிடிச்சு கூட்டு. டேய் உன்னை மாதிரியே ஒருத்தனை பார்த்தேன்டா, வாடா அவனை யார்கிட்டயா சேர்த்துடுறா, அவன் குடும்பத்துல வந்தா இருப்பான். ஐயோ இது என் குழந்தை தாங்க, நான் காணான்னு தேடிக்கிட்டே இருந்தேன். சரி ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டீங்க, நான் கிளம்புறேன், வீட்டுக்கு வர சீக்கிரம் போகணும். ஐயோ இது என்ன அழகு வந்தா, எப்படா ரேஸ் பண்ணீங்க இதா? என்ன யாராவது காப்பாத்துங்க, இது என்ன துரத்துதே. ஐயையோ டேய் என் என்னடா பிடிக்கிறீங்க, ஏதோ வரேன்டா அவங்கள அடிக்கிறதுக்கு. இந்தா வாங்கிக்கோடா சாவு. யாருக்கிட்ட? என் ஃப்ரெண்டுக்கிட்டே உங்க வித்தியா. ஏய் என்னடா ரோட்ல பத்து கிடக்குற, மழை பெய்யுது, அது மழையில பத்து கிடக்குற, ரொம்ப அழகா வேற இருக்க பாக்குறதுக்கு. சரி வா நம்ம வீட்டுக்கு போலாம், மழை ரொம்ப வருது, சீக்கிரமா போயிடலாம் வீட்டுக்கு. வந்துரு வந்துரு. ஐயோ மழை வருது, சீக்கிரம் போன வீட்டுக்கு. இந்தாடா ஃபர்ஸ்ட் குளிடா, சுடு தண்ணி விட்டுருக்க உனக்காகவே. நல்லா குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோ சரியா? பசிக்குதாடா உனக்கு? வா இந்த பாலை குடி, பாலை நல்லா குடிச்சு முடிச்சிடணும் ஓகே? இந்தா சோறை சாப்பிட்றா. அண்ணா நீங்க ரொம்ப நல்லவர் அண்ணா, குடிக்க பால் சோறு எல்லாம் தரீங்க. சரிடா தம்பி தூங்கு, அண்ணனுக்கு வேலை இருக்கு நாளைக்கு. இன்னைக்கு விளாடலாமா அண்ணன்? வானே வானே என் கூட விளாடுண்ணே. வாடா தம்பி உன் கூட விளையாடாம வேற யாரு கூட போய் விளையாட போறேன். வாடா தம்பி இந்தா இதை சாப்பிட்டு அப்புறமா விளையாடுவேன். அண்ணே வானே கொஞ்சம் வாக்கிங் போயிட்டு வரலாம் அண்ணே. சரி வாடா வாடா தம்பி, நம்ம டிவி பார்க்கலாம் அண்ணே, நல்லா இருக்குண்ணே என் கூடயே. டேய் உங்க கூட சேர்ந்ததுக்கு என்னை கூட்டின வந்து எங்க நிறுத்திருக்கீங்க பாத்தீங்களாடா? என்னடா இது ஜெயிலாம் நான் பார்த்ததே இல்லையாடா. இவன் வேற வளைச்சி வளைச்சி என்னை போட்டு எடுக்கிறான். என்னடா இங்க வேலை வாங்குறாங்க? நான் வேலையே செய்ய மாட்டேன், சோற கொடுங்கடா முதல்ல. எப்ப எப்படி சோத்த கம்ல காமிச்சிட்டாங்க, நிம்மதியா தின்னுட்டு தூங்கலாம். என்னடா தூங்கலான்னு பார்த்தா அவன் வேற வரானே, தூங்க விட மாட்டீங்களாடா என்ன கொஞ்ச நேரம் கூட? ஏதோ விசாரணைன்னு கூட்டு போறாங்க. ஐயா சாமி எனக்கு ஒண்ணுமே தெரியாது.